நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக என்கிட்ட அடிக்கடி கேட்கப்படக்கூடிய ஒரு கேள்வி, சமீபமாக என்னுடைய எழுத்தை வாசித்தவர்களுக்கு, என்னோடய சோஷியல் மீடியா போஸ்ட்ஸை கவனிக்கிறவங்களுக்கு, அது மட்டும் இல்லாமல் நான் எழுதுகிற கட்டுரைகளை கவனிக்கிறவங்களுக்குமே ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கும். நான் வந்து தொடர்ச்சியாக இந்த நாற்பது மணி நேர வேலை, அதாவது இந்தியாவுடைய ஒரு வாரத்திற்கான அதிகபட்ச வேலை நேரம் வந்து நாற்பது மணி நேரம் தான் இருக்கணும் அப்படின்றத தொடர்ந்து வலியுறுத்தக்கூடிய ஒரு ஆட்களில் நானும் ஒருத்தனாக இருக்கேன். தொடர்ந்து அதில் forty hours work week அப்படின்ற ஹேஷ்டேக்கில் வந்து அது சம்மந்தப்பட்ட என்னுடைய எண்ணங்களை வந்து நான் தொடர்ந்து ஒரு ஒரு வருடத்திற்கு மேலே வந்து எழுதிட்டுருக்கேன். என்னுடைய இலக்கியம் சார்ந்த நண்பர்கள் என்கிட்ட சிலர் இந்த கேள்வியை கேட்டிருக்காங்க. எப்படின்னா, அந்த பராசக்தி படத்தில் சிவாஜி கணேசன்கிட்ட கணேசன் வந்து ஒரு வக்கீல்கிட்ட கேட்பார் இல்லையா, உனக்கே நக்கரை, அந்த மாதிரி வந்து ஒரு கேள்வி. நீ ஏன் இதை வந்து தொடர்ந்து எழுதிக்கிட்டே இருக்க, இதற்கும் உனக்கும் என்ன சம்பந்தம், நீ வந்து ஒரு இலக்கியத்தில் இயங்கக்கூடிய ஆள், அஃப்கோர்ஸ் நீ ஒரு வேலைக்கு போனாலுமே உன்னுடைய ப்ரைமரி கன்சர்ன் அப்படின்றது இலக்கியத்தில் தானே இருக்கணும், நீ ஏன் வந்து இதை வந்து ஒரு தொழிற்சங்கவாதி மாதிரி தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கன்ற மாதிரி கேட்குறாங்க. இது வந்து ஒரு இலக்கியவாதியாக என்கிட்ட இதுக்கு ஒரு பதில் இருக்குது. ஒரு எழுத்தாளனாகவும் ஒரு கலைஞனாகவும் ஒரு நாற்பது மணி நேர வேலை நேரம் அப்படின்றது ஏதோ ஒரு வகையில் நான் இன்றைய தேவை அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்றைய இன்றியமையாமை அப்படின்னு கூட அதை சொல்லலாம். அது ஏன் அப்படின்றத கொஞ்சம் விரிவாக பார்க்குறதுக்கு தான் இந்த காணொலியை வந்து போடுறேன். அதனால் இந்த காணொலி வந்து ஒரு நேரடியாக ஒரு நீதி, நியாயம், நேர்மை அப்படிங்கிற ஆங்கிளில் பேசுகிறதா இருக்காது. கொஞ்சம் சுற்றி வளைச்சி சில விஷயங்களை பார்க்கணும். அதோடைய ஃபைனல் இம்பேக்டாக தான் நம்ம இந்த நாற்பது மணி நேர வேலை ஏன் அப்படின்ற கோரிக்கையை வந்து நான் இங்கே ஏன் முன்வைக்கிறேன் அப்படின்றதே புரியும். முதல்ல நாம் இப்போ வந்து நம்முடைய சுதந்திரம் கிடைச்சப்ப நமக்கு இருந்த மக்கள் தொகையை விட நாம் கிட்டத்தட்ட நான்கு மடங்கு இப்போ நமக்கு மக்கள் தொகை வந்து அதிகம் இருக்குது. ஒரு நாடாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம ஒரு நூற்றி இருபது கோடிக்கு மேலே மக்கள் தொகை இருக்கக்கூடிய ஒரு நாடாக நம்ம நாடு இருக்குது. ஆனால் இன்றுமே ஒரு மாதத்திற்கு இருபதாயிரத்துக்கு மேலே சம்பாதிக்கிறவங்களுடைய சதவிகிதத்தை எடுத்து பார்த்தா இந்த மொத்த மக்கள் தொகையில் ஒரு இருபது சதவீதம் இருக்கலாம். இன்று நம்மளுடைய மக்கள் தொகை வந்து ஒரு நூற்றி முப்பது கோடியை தாண்டி இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு அப்புறம் நமக்கு மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கப்படலை. ஸோ இப்போது அடுத்த வருஷம், அதுக்கு அடுத்த வருஷத்துக்குள்ளே மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்து முடிக்க போகிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருபத்தேழில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு முடிஞ்சிடும். அது முடியும் போது நம்முடைய மக்கள் தொகை வந்து நூற்றி நாற்பது கோடியை தொற்றுக்கலாம், இல்லை தாண்டி இருக்கலாம். இப்போ ஆல்ரெடி தாண்டிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த பெரிய மக்கள் தொகையில் வந்து ஒரு மாதம் இருபதாயிரத்துக்கு மேலே சம்பாதித்து வாழக்கூடியவர்களோட எண்ணிக்கை வந்து அதிகபட்சம் ஒரு நாற்பது கோடி இருக்கலாம், இல்லை அதை விட இல்லை ஒரு ஐம்பது கோடி அந்த மாதிரி இருக்கலாம். அந்த மொத்த நான் ஹவுஸ் ஹோல்டையும் சொல்கிறேன். அடுத்ததாக இந்த சொத்து மதிப்பு, அது ஒன்று சொல்லுவாங்க. இந்தியாவில் அறுபது சதவிகிதம் பேர் மேலே எந்த வகையான சொத்துக்களுமே இல்லை அப்படின்னு ஒரு கணக்கெடுப்பு சொல்லுவாங்க. ஸோ ஏன் இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எல்லாம் நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு சூழலில் அறிவு சார்ந்து ஏதாவது ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னா அந்த அறிவு சார்ந்த விஷயத்தில் ஈடுபடக்கூடியவர்களுக்கு வந்து அன்றாட வாழ்க்கைப்பாடு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்தால் நீங்கள் எந்த விதமான அறிவு சார்ந்த விஷயத்துலையும் உங்களால் ஈடுபட முடியாது ஒரு நவீன வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும். ஒரு உதாரணத்துக்கு இப்போ நம்முடைய ஐரோப்பிய அறிவொளி காலம் அப்படின்னு ஒரு பதினாறாம் நூற்றாண்டுலேருந்து ஒரு காலத்தை சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த காலத்துலேருந்து ஐரோப்பாவில் நடந்த எக்ஸ்ப்ளோரேஷன்ஸ், பெரிய பெரிய எக்ஸ்ப்ளோரேஷன்ஸை எல்லாம் பண்ணவங்க எல்லாருமே ஏதோ ஒரு வகையில் பிரபு குலத்தை சார்ந்தவர்களாக தான் இருக்காங்க. இப்போ பில் பிரைசனோட the theory of nearly everything அப்படின்ற ஒரு புத்தகத்தில் இதே மாதிரி யூரோப்பிலேருந்து ஒரு கப்பலை எடுத்துக்கிட்டு பதினேழு பதினெட்டாம் நூற்றாண்டுகளில் உலகத்தை எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறேன் அப்படின்னு கிளம்புன ஆயிரக்கணக்கான, கரெக்டான வார்த்தையை சொல்லணும்னா கிறுக்கர்கள், அப்படிப்பட்ட ஆயிரக்கணக்கான கிறுக்கர்கள்லேருந்து தான் நமக்கு வந்து இன்று நாம் தாவரவியலின் தந்தை, விலங்கியலின் தந்தை, நவீன மருத்துவத்தின் தந்தை, உளவியலின் தந்தைன்னு நம்ம சொல்லக்கூடிய எல்லாருமே அந்த கிறுக்கு கூட்டத்திலேருந்து தான் உருவாகி வந்திருக்கு. ஏன்னா அன்னைக்கு யூரோப் வந்து ஒரு மாதிரி உலகம் முழுக்க காலனித்துவத்தை விரிக்க விரி விரிக்கிற ஒரு காலம் பதினெட்டாம் நூற்றாண்டு அப்படின்றது. ஸோ அப்போ அதனால் அங்கே சேரக்கூடிய அபரிவிதமான செல்வம் வந்து அங்கேருந்து மிகப்பெரிய ஒரு எக்ஸ்ப்ளோ எக்ஸ்ப்ளோரர்ஸ் அப்படின்றவங்கள வந்து உலகம் முழுக்க கிளம்பி போக சொல்லுது. அவங்களிருந்து நமக்கு வந்து மிகப்பெரிய அறிவாளிகள் வந்து உருவாகி வர்றாங்க. இதை பற்றி நான் ஏற்கனவே ஒரு காணொலியில் சொல்லியிருக்கேன். ஸோ அப்போ வந்து எங்கே செல்வம் சேருதோ அங்கே எக்ஸ்ப்ளோரேஷன் நடக்கும். இதுதான் இயல்பு, அப்படி தான் நடக்கவும் முடியும். அப்போ நம்ம இந்த சொன்னோம் இல்லையா, இந்தியாவில் ஒரு இருபதுலேருந்து முப்பது சதவிகிதம் பேர் தான் அன்றாட வாழ்க்கை பாட்டினை ஓரளவு சமாளித்து வாழக்கூடியவங்களாக இருக்காங்க. அவங்களுக்கு தான் வந்து நாளைக்கு சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவோமோ அப்படிங்கிற ஒரு கஷ்டம் இல்லாதவர்களாக இருக்காங்க. அந்த கிளாஸில் வரக்கூடிய ஒருத்தன் தான் நானும். நானும் வந்து நாளைக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்ற ஒரு ஒரு பயம் இல்லாத ஒரு ஒர்க்கிங் கிளாஸில் இருக்கக்கூடிய ஒரு ஆள் அப்படின்னு நான் என்னையும் சொல்லிக்கலாம். ஆனால் இதை வந்து நாம் ஒரு உலகத்துடைய தத்துவார்த்த போக்கை வந்து மக்கள் தொகை அடிப்படையிலையும் பார்க்கணும். இந்த கடைசி எழுபது எண்பது வருடங்களில் மெடிக்கல் ஃபீல்ட்ஸில் நடந்திருக்கக்கூடிய முன்னேற்றங்கள் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து மரணத்தை குறைச்சிருக்கு. அப்போ மரணத்தை குறைச்சிருக்கு அப்படின்றப்போ மக்கள் தொகை வந்து அபரிவிதமாக அதிகரிச்சுட்டே போயிட்டுருக்கு. அப்போ இந்த காலகட்டத்துக்கான ஃபிலாசபர்ஸ், திங்கர்ஸ், ஆர்டிஸ்ட்ஸ் நமக்கு வேணும். ஆனால் அவர்களுடைய எண்ணிக்கை வந்து பழைய சமூகங்களில் இருந்ததுக்கு அப்படியே ப்ரொப்போர்ஷனேட்டாக இன்றைக்கி இருக்க முடியாது. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா இருபதாம் நூற்றாண்டில் உலகம் முழுக்க இருக்கிற எல்லா தத்துவவாதிகளையும் கணக்கெடுத்தால் ஒரு ரெண்டாயிரம் பேர் இருப்பாங்க அப்படின்னு நாம் சொன்னோம் அப்படின்னா, இல்லை ஒரு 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 உத்தேசமாக சொல்கிறேன். ஆனால் அது வந்து இருபத்தொன்னாம் நூற்றாண்டில் அதை விட பத்து மடங்கு தத்துவவாதிகள் நமக்கு தேவை, அதை விட பத்து மடங்கு அறிவியலாளர்கள், அதை விட பத்து மடங்கு கலைஞர்கள் நமக்கு தேவை. அப்போ தான் இந்த வாழ்க்கையை வந்து நம்ம புரிஞ்சுக்க முடியும். சரி, இந்த இந்த டாபிக் நம்ம அப்புறம் வரலாம். அதுக்கு முன்னாடி ஏன் ஒருத்தனுக்கு ஓய்வு நேரம் தேவை அப்படின்றத முதல்ல பேசிடலாம். ஏன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த விஷயத்தை வந்து கொஞ்சம் சுற்றி சுற்றி தான் பேசவே முடியும். முதல்ல எனக்கு ஒரு நடந்த ஒரு அனுபவத்தையே சொல்கிறேன். எனக்கு அந்த மருத்துவருடைய முகம் கூட நல்லா ஞாபகம் இருக்குது. நான் வந்து சின்ன வயசில் சம்மர் வெக்கேஷன்ஸுக்கு வந்து குழந்தைங்களை என்ன மாதிரி கிளாஸில் சேர்க்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு டிஸ்கஷன் ஒரு டிவியில் ஓடிட்டு இருக்கு. சன் டிவியோ ஏதோ ஒரு டிவி, ஒரு நியூஸ் சேனல். வழக்கம் போல் அந்த குழந்தையில இருக்கும்போது விருப்பம் இல்லாமல் தான் அதை பார்ப்போம். அப்படி வந்து நான் அதை பார்த்துட்டு உட்காந்துருக்கேன். அதில் ஒரு பெண் மருத்துவர் பேசுனாங்க. அவங்க ஒரு மாதிரி பாய் கட் பண்ணியிருந்தாங்க. அவங்களோட அந்த சாரீ வந்து ஒரு ப்ரௌன் கலர் சாரீ. அவங்க ஃபேஸ் கூட எனக்கு நல்லாவே ஞாபகம் இருக்குது. ஒரு தெத்துப்பல் அவங்களுக்கு இருந்தது. அவங்க என்ன சொல்கிறாங்க சொன்னாங்கன்னா, குழந்தைங்களை அக்குப்பை பண்ணிக்கிட்டே இருக்காதிங்க, அவனுக்கு வந்து போர் அடிக்கணும், அவன் வந்து ஏதோ ஒரு வகையில் நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு மாதிரி தவிச்சு போகணும், ஒரு வெறுப்படையணும், அப்போ தான் வந்து அவனுக்காக முட்டி மோதி க்ரியேட்டிவாக ஏதாவது பண்ண ஒன்று வரும். அதை விட்டுட்டு நீங்கள் எப்போ பார்த்தாலும் அவனை வந்து அக்குப்பைடாகவே வச்சுருக்கீங்க, நீ ஸ்விம்மிங் கிளாஸ் போ, நீ பாட்டு கிளாஸுக்கு போ, நீ யோகா கிளாஸ் போ அப்படின்னு அவனை அக்குப்பைடாகவே வச்சுருந்தீங்கன்னா பர்சனலாக அவன் எதில் அவனுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குங்கிறத அவனால் கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அது மிகப்பெரிய ஒரு திறப்பாக அமைஞ்சது. மேபி நான் இலக்கியத்தை தேர்ந்தெடுக்கிறதுக்கு ஏதோ ஒரு வகையில் அந்த மருத்துவருடைய பேச்சும் ஒரு காரணம். பத்து வயசில் கேட்டிருப்பேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லலாம். அப்போ ஓய்வு நேரம் இருக்கிறவர்களுக்கு தான் ஏதோ ஒரு வகையில் அன்றாட வாழ்க்கையை கடந்து வாழ்க்கைக்கு வெளியில், அதான் அன்றாட வாழ்க்கைன்னு நான் எதை சொல்கிறேன்னா, அன்றாட transactions, family orient transaction, society orient transaction, official டிரான்சாக்ஷன்ஸை தாண்டி வேறு ஏதோ ஒன்றை பார்க்கறதுக்கான ஒரு பார்வை வந்து அவங்களுக்கு தான் வரும். சரி, ஓகே, அப்போ அடுத்த கேள்விக்கு வரலாம். அப்படி ஒரு பார்வை ஏன் வரணும்? இது அடுத்த கேள்வி. அப்படி ஒரு பார்வை வந்து ஒருத்தருக்கு ஏன் வரணும் அப்படின்னா, அது வந்து எந்த வகையில் சமூகத்துக்கு நல்லது? ஏன்னா இப்போ ஒரு வேலை நேரத்தை ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரத்துலேருந்து நாற்பது மணி நேரமாக குறைக்கணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையுடைய அடிப்படை என்ன அப்படின்னா சமூக வளர்ச்சி தான். வேலை நேரத்தை குறைக்கிறது சமூகத்தை வளர்க்கிறதுக்கு எப்படி பயன்படும் அப்படின்னு இங்கே பலருக்கு ஒரு கேள்வி வரும். அந்த கேள்விக்கான பதிலை தான் நம்ம இங்கே இந்த காணொலியில் வந்து பார்க்கவே போகிறோம். அது எப்படி பயன்படும் அப்படின்னா, இப்போது இப்போ நாற்பத்தெட்டு மணி நேரம் வேலை அப்படின்னு வந்து நம்ம நாட்டில் வந்து ஃபிக்ஸ் ஆகிருக்கு. ஆனால் அப்படி இருக்கிறது இல்லை. எப்போவுமே எது வேலை நேரமோ அதை விட அதிக நேரம் தான் எல்லாருமே உழைக்கிறாங்க. உலகம் முழுக்கவே வந்து இந்த உழைப்பு நேரம் வந்து அதிகமாகிறது உலகம் முழுக்கவே இன்றைக்கி ட்ரெண்டாக மாறிக்கிட்டு இருக்கு. எல்லாருமே எல்லா நேரமும் ஏதோ ஒரு வகையில் ஆஃபீஸோட கனெக்ட் ஆகிருக்காங்க. ஒரு ஒரு அஃபீஷியலுக்கு எந்த நேரம் வேணாலும் யார் வேணாலும் செய்தி அனுப்பலாம். அந்த செய்தியை அவங்க பார்க்கணும் அப்படிங்கிற எக்ஸ்பெக்டேஷனும் எல்லா இடத்துலையும் இருக்குது. நான் இதை சரி தப்பு அப்படின்னு சொல்ல வரல. ஆனால் இது ரொம்ப பிற்போக்குத்தனமானது அப்படின்னு சொல்லுவேன். இது சமூகத்தை வந்து பின்னாடி இழுத்துட்டு போகும் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இப்போது நீங்கள் நமக்கு வந்து ரெண்டு வகையான ஸ்டேக்ஸ் இருக்கும். பர்சனல் ஸ்டேக்ஸ்னு ஒன்று இருக்கும், காமன் ஸ்டேக்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்கும். பர்சனல் ஸ்டேக்ஸ் அப்படின்றது என்னென்னா, நம்முடைய சொந்த வாழ்க்கை, நம்முடைய சொந்த வளர்ச்சி, நம்மளோட நம்ம வந்து அடுத்து லைஃப்பில் என்ன பண்ண போகிறோம், குழந்தைங்களை எப்படி படிக்க வைக்க போகிறோம், கல்யாணம் எங்கே எப்போ பண்ண போகிறோம், இல்லை குழந்தைங்களுக்கு எப்போ கல்யாணம் பண்ண போகிறோம், எப்போ வீடு வாங்குறது, எப்போ கார் வாங்குறது, இதெல்லாமே பர்சனல் ஸ்டேக்ஸ். காமன் ஸ்டேக்ஸ் அப்படின்றது என்னென்னா பாலிட்டிக்ஸ். நம்மளை வந்து என்ன வகையான ஐடியாலஜி நம்மளை ஆளணும், என்ன வகையான விஷயங்களுக்கு ப்ரெஃபரன்ஸ் கொடுக்குறவங்கள நாம் தேர்ந்தெடுக்கணும், என்ன மாதிரியான விஷன் இருக்கிற பொலிட்டிக்கல் பார்ட்டி நமக்கு தேவை அப்படின்றதெல்லாம் வந்து காமன் ஸ்டேக்ஸ். இப்போது இந்த காமன் ஸ்டேக்ஸ் வந்து ஒரு மனுஷனுக்கு எப்போ உருவாகும்? இந்த பர்சனல் ஸ்டேக்ஸ்லேருந்து தான் காமன் ஸ்டேக்ஸ் உருவாகும். பர்சனல் ஸ்டேக்ஸ் அதாவது தனிப்பட்ட தே தேவைகளிலிருந்து பொது தேவைகள் நோக்கி நீங்கள் ஒரு ஒரு விஷயத்தை கொண்டு போகும்போது அது வந்து ரொம்ப ஒரு சுயநலம் மிகுந்ததாக தான் இருக்கும். ஒரு உதாரணம் சொல்கிறேன். இப்போ வந்து என்னுடைய நண்பர் வந்து ஒருத்தர் ஒரு வாதத்தை முன்வைப்பார். என்னென்னா, இப்போ தலித் கம்யூனிட்டியில் ஒரு குடும்பம் இருக்குது. அந்த ஒருத்தர் வந்து ஒரு ரிசர்வேஷனில் படிக்கிறார். படித்து அவர் ஒரு நல்ல பொசிஷனுக்கு வந்துட்டார். அவரோட பையன் அடுத்து வர்றாரு. அந்த பையனும் ரிசர்வேஷனில் படிக்கிறாரு, அவரும் ஒரு நல்ல பொசிஷனுக்கு வந்துடுறாரு. தேர்டு ஜென்ரேஷனில் அவரோட பையன் அவரும் ரிசர்வேஷனில் படிக்கிறார், அவரும் நல்ல பொசிஷனுக்கு வந்துடுறார். இந்த மூணு ஜென்ரேஷன் ஒரு மாதிரி எக்கனாமிக்கலி அந்த குடும்பம் வந்து நல்லாவே செட்டில் ஆகிடுது. இப்போ அந்த நாலாவது தலைமுறைக்கு இடஒதுக்கீட்டை அவங்க பயன்படுத்தலாமா கூடாதா அப்படிங்கிறது அவங்களோட பர்சனல் சாய்ஸ் இல்லையா, பர்சனல் ஸ்டேக். அவங்க வந்து விரும்பினா பயன்படுத்தலாம், இல்லை எனக்கு வந்து தார்மீக அடிப்படையில் எனக்கு அது சரின்னு தோணலை, ஏன்னா மூன்று தலைமுறை வந்து நான் அதை வந்து எடுத்துக்கிட்டேன், அந்த சலுகை வந்து எனக்கு கிடைச்சது. இப்போ நான் ஒரு மாதிரி இப்போ என்னுடைய பொருளாதார நிலை வந்து வலுவடைந்ததுனால என்னால் அந்த இடஒதுக்கீடு இல்லாமே என்னோட பையனை மேலே கொண்டு வந்துட முடியும் அப்படின்னு ஒருத்தர் நினைக்கிறாரு அப்படின்னா, இப் இப்படி நினைக்கிறது தார்மீகமாக நல்ல விஷயம். நினைக்காமல் இருக்கிறது தப்பான்னு கேட்டால் அதுவும் கிடையாது. பைலா அது கரெக்டு தான், அவர் அந்த ரிசர்வேஷனை எடுத்துக்கலாம் பையனுக்கு. ஆனால் அப்படி ஒருத்தர் தார்மீகமாக நினச்சி அதை விட்டு கொடுக்குறாரு, பையன்கிட்ட சொல்லியே வளர்க்குறாரு, நீ எந்த வகையிலையும் ரிசர்வேஷனில் போக முடியாது, நீ வந்து எப்போவுமே காமன் கோட்டாவில் தான் வரணும் அப்படின்னு அவர் பையனுக்கு சொல்லி வளர்க்குறாருன்னா அது வந்து ஒரு தார்மீகம். இந்த தார்மீகம் சொசைட்டிலேருந்து இக்னைட் ஆகணும் அப்படின்னா உங்களுக்கு உங்களுடைய அடையாளங்களை தாண்டி பார்க்கக்கூடிய ஒரு பார்வை அவசியம். நம்மளோட அடையாளத்தை கடந்து நம்முடைய தனிப்பட்ட அடையாளம், நம்மளோட பிறப்புலேருந்து கொடுக்கப்படுற அடையாளம், ஜாதி, மதம், மொழி, இனம், இந்த மாதிரியான பிறப்படையாளங்களை கடந்து பொது அடையாளத்தை நோக்கி நாம் போகணும் அப்படின்னா நமக்கு கலைகள் மீதும் இலக்கியத்தின் மீதும் ஆர்வம் நமக்கு அவசியம். ஏன்னா ஏன் அதையும் அடுத்து சொல்கிறேன், ஏன் அது அவசியம் அப்படின்னா, ஏன்னா எப்போவுமே கலை தான் வந்து ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை பார்க்காம அதை ஜென்ரலாக வெளியிலேருந்து பார்க்குது. தமிழ்லே ஒரு வார்த்தை உண்டு, காமம் செப்பாது கண்டது மொழிபோ அப்படின்னு, மொழிமோ அப்படின்னு. காமம் செப்பாது கண்டது மொழிமோ அப்படின்னா என்னென்னா, நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம், காமம் அப்படின்றது அந்த இடத்துல வந்து லஸ்ட்டு கிடையாது. காமம் அப்படின்றது உங்கள் மனசில் இருக்கக்கூடிய பொது புத்தி இல்லை ப்ரீ கண்டிஷன் எது வேணாலும் சொல்லலாம், ப்ரீஜுடிஸ் எது வேணாலும் இருக்கலாம். ஒரு விஷயம் ரோட்டில் நடக்குது அப்படின்னா அந்த நடக்கிற விஷயத்த உங்களுடைய பார்வையை ஏற்றிக்காமல் நீங்கள் அப்படியே பதிவு பண்ணீங்கன்னா அதுதான் வந்து காமம் செப்பாது கண்டது மொழிதல் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து ஒரு ஐடியல் ஸ்டேட். ஒரு விஷயத்தை நாம் வந்து அந்த மாதிரி நம்முடைய பார்வையை ஏற்று ஏற்றிக்காமல் பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்டால், அப்படி பார்க்குறதுக்கு தான் கலையும் கலைஞர்களும் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இப்போ ஒரு பெண்ணியர் இருக்காங்க, ஒரு ஃபெமினிஸ்ட், ஒரு ஆணோ பெண்ணோ ஒருத்தவங்க இருக்காங்க. ரோட்டில் போகும்போது ஒரு கணவன் வந்து மனைவியை ஓங்கி அரைகிறத பார்க்குறாங்க. அப்படி பார்க்கும்போது உடனே தனக்குள்ளே இருக்கிற ஃபெமினிஸ்ட்டை வெளில கொண்டு வர்றதோ இல்லை பெண்களோட ஒடுக்குமுறையை பற்றி யோசிக்கிறதோ அது கா காமம் செப்பாது கண்டது மொழிதல் அல்ல. அந்த விஷயத்தை அப்படியே வந்து என்னன்னு புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுறது. இது நமக்குள்ளே ஊறி போன ஐடியாலஜி அத்தனையும் போட்டு ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்காம அந்த விஷயத்தை தனித்து அணுகிறதுக்கான ஒரு பார்வையை வளர்த்து கொள்ளுதல். இதை தான் கலை வந்து அடிக்கடி பண்ணிகிட்டே இருக்கும். இதுக்கு ஒரு உதாரணம் சொன்னால் இது புரியும்னு நினைக்கிறேன். இப்போ என்னோடய நண்பர் வந்து ஒருத்தர், அவர் வந்து ஒரு பிராமணர். அவர் ஒரு நாவல் எழுதுறாரு. அந்த நாவலை வந்து நான் இன்னொரு நண்பர்கிட்ட படிக்கிறதுக்கு பரிந்துரை பண்ணுறேன். பரிந்துரை பண்ணிட்டு அந்த நண்பர் வந்து படிச்சுட்டு என்ன கேட்குறாருன்னா, ஒரு சும்மா ஒரு ஜ ஆக்சுவலாக அவரும் தீவிரமான வாசகர், பட் அவர் என்ன கேட்குறாருன்னா, எழுத்து அந்த எழுத்தாளர் வந்து செட்டியாரா அப்படின்னு என்கிட்ட கேட்டார். எனக்கு அது ஒரு மாதிரி ஃபன்னாக தெரிஞ்சிச்சு. நான் உடனே போய் அதை அந்த நண்பர்கிட்ட சொன்னேன். அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டார், அப்படி கேட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவரோட அந்த எப்போவுமே இலக்கிய பிரதிகளை பொறுத்த வரைக்கும் ஒரு எழுத்தாளருடைய முதல் நாவல் வந்து தன்னுடைய நினைவுகளிலிருந்தும் தான் பார்த்த அனுபவங்களிலிருந்து தான் வர முடியும். ஸோ தன்னோட நினைவுகள் அனுபவங்கள் எல்லாமே ஒரு இந்திய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ஜாதியில் தான் இருக்கும். நம்ம ஜாதிக்குள்ளே தான் பிறக்கிறோம், ஜாதிக்குள்ளே தான் வளர்கிறோம். இதை மீறி போகிறதுக்காக தான் நம்ம வாழ்க்கை முழுக்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கோம். அதனால் நம்ம அந்த முயற்சிகளெல்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடி நாம் ஒரு முதிரா இளமையில் இருக்கும்போது, டீனேஜில் இருக்கும்போது நம்முடைய நினைவுகளில் தங்கக்கூடிய விஷயங்களில் நம்ம விரும்பியோ விரும்பாமலோ, நம்ம தேர்வு செஞ்சோ செய்யாமலோ நம்மளோட ஜாதி வந்து இளையோடி தான் இருக்கும். ஆனால் அவர் வந்து ஏதோ ஒரு வகையில் தன்னோட செல்ஃப் ஐடென்டிட்டியை அந்த நாவலில் கடந்துடுறார். தன்னோட செல்ஃபை விட்டுட்டு அது வேற ஒரு வாழ்க்கையை அவர் எழுத ஆரம்பிக்கிறார். ஸோ அந்த வேற ஒரு வாழ்க்கையை எழுதலாமா கூடாதா அப்படிங்கிறதெல்லாம் வேற ஒரு டிஸ்கஷன். ஆனால் இப்படி ஒருத்தரால் பண்ண முடியுது. நாம் தன்னோட க பர்சனல் ஸ்டேக்ஸ், என் என்னோட மதம் இது, என்னோட ஜாதி இது இப்படிங்கிறதெல்லாம் விட்டுட்டு வேற ஒரு ஆளாக அவரால் உருமாற முடியுது அந்த இடத்துல. பொதுவாக எல்லா கலைகளுமே இதை தான் பண்ணும். நீங்கள் ஒரு நவீன இலக்கியத்தை ரசிக்கணும் அப்படின்னா உங்களுக்குள்ள எந்த வகையான ப்ரீ கண்டிஷனும் ப்ரீஜுடிஸும் இருந்தாலும் அதை ரசிக்க முடியாது. எப்போவுமே பார்த்தீங்கன்னா நவீன இலக்கியத்தை எல்லாருமே திட்டுவாங்க. ஃபெமினிஸ்ட்டுகள் திட்டுவாங்க, பொலிட்டி பொலிட்டீஷியன்ஸ் திட்டுவாங்க, அறிவியலாளர்கள் திட்டுவாங்க, தத்துவவாதிகள் திட்டுவாங்க. காரணம் என்ன அப்படின்னா, கலை அப்படின்றது இந்த சட்டகங்களுக்குள்ளே அடங்காமல் ஒரு தனித்த பார்வை.
அதாவது வெளியில் போகக்கூடிய பார்வை, வாழ்க்கையுடைய மற்ற விஷயங்களோட எல்லாம் தன்னை பிணைச்சிக்காமல் அது வெளியிலேருந்து பார்க்குது. வெளியிலேருந்து பார்க்குதுன்னா அது என்னமோ ஆன்மீகமான ஒன்றை பார்க்குது, அருவமான ஒன்றை பார்க்குது அப்படிங்கிறது கிடையாது. நான் அடிக்கடி இந்த உதாரணத்தை சொல்லிடுவேன் சொல்லுவேன். நீங்கள் ஒரு மொட்டை மாடியில் நின்று, ஒரு நூறு நூறு மாடி இருக்கிற ஒரு மொட்டை மாடியில் நின்று வந்து ஒரு நகரத்தை ஐம்பது வருஷமாக பார்த்துட்டே இருக்கீங்க அப்படின்னா, அந்த நகரத்துக்குள்ளே வாழ்கிறவன் ஐம்பது வருஷம் உள்ளேருந்து பார்க்குறதுக்கும் ஐம்பது வருஷம் வெளிலேருந்து பார்க்குறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஐம்பது வருஷமாக ஒருத்தன் அங்கேயே நின்றுட்டு இருக்கான். அந்த அவனோட மொத்த வாழ்க்கையும் அந்த நகரத்தில் எப்படி ஃபாஸ்ட் ஃபார்வேர்ட் ஆகுது அப்படின்றது அவனுக்கு உள்ளே நடக்கிறது எதுவுமே தெரியாது. மேலே எதெல்லாம் வளருது, எதெல்லாம் வந்து கீழே போகுது, எது ம மரங்கள் பச்சையம் ஒரு காலத்தில் பச்சை ஒரு காலத்தில் அதிகம் அதிகரிச்சிருக்கும், இன்னொரு காலத்தில் பில்டிங்ஸ் அதிகரிச்சிருக்கும், ஒரு காலத்தில் புகை அதிகரிச்சிருக்கும், ஒரு காலத்தில் பனி அதிகரிச்சிருக்கும். ஸோ இந்த மாதிரி அவன் கண்ணு முன்னாடி அந்த நகரம் வந்து வேற ஒரு ஆங்கிளில் உருமாறிக்கிட்டு இருக்கும். ஸோ அப்போ அந்த உரு அந்த உருமாற்றத்தை பார்க்குறது வந்து இலக்கியம் வழியாக தான் சாத்தியம், கலை வழியாக தான் சாத்தியம். ஸோ அப்போ வந்து நம்ம இந்த கலை ஈடுபாடு யாருக்கு வேணும் அப்படின்னா, கலை அப்படின்றது யாருக்கானது? எல்லாருக்குமானது தான். கலை எந்த கலையாக இருந்தாலும் சரி, அது வந்து தன்னுடைய பார்வையாளனுக்காக. எந்த ஒரு கலையுமே கலைக்கான பயிற்சி உடையவனுக்கு, ஒரு கலையை நீங்கள் ரசிக்கிறதுக்கு அதுக்கான பயிற்சி தேவை. ஆனால் உங்களுடைய மற்ற எந்த அடையாளங்களும் அங்கே தேவையில்லை. நீங்கள் வந்து ஒரு இந்துவாக இருக்கணும், முஸ்லீமாக இருக்கணும், கிறிஸ்டியனாக இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அப்படி ஒரு கலை சொல்லுது. நீங்கள் வந்து இந்த ஜாதியாக இருந்தால் தான் இதை ரசிக்க முடியும், இந்த சாப்பாடை சாப்பிட்டீங்கன்னா தான் நீங்கள் இதை ரசிக்க முடியும் அப்படின்னு ஒரு கலை சொல்லுதுன்னா அது முதல்ல நவீன கலையே இல்லை. நவீன கலை எல்லாருக்குமானது. ஆனால் அந்த கலையை ரசிக்கிறதுக்கு உங்களுக்கு பயிற்சி வேணும். பயிற்சி மீன்ஸ் அந்த கலையுடைய அடிப்படைகள் என்ன, அந்த கலையோட வ வரலாறு என்ன, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நமக்கு தெரியணும். அதுக்கு நாம் சில முயற்சிகள் எடுக்கணுமே தவிர நம்முடைய பிறப்படையாளங்கள், நம்முடைய தொழில் அடையாளங்கள் ஒரு கலையை ரசிக்கிறதுக்கோ ஒரு கலையில் ஈடுபடுறதுக்கோ எந்த வகையிலையும் தடையாக இருக்க முடியாது. ஏன்னா கலை பொதுவானது. ஆனால் இந்த கலை ஆர்வம் இருக்கிறவர்களுக்கு கலை ஆர்வத்தை தக்க வைக்கிற சமூகம் மட்டும்தான் எல்லாருடைய தனித்தனியான சுயநலமான தேவைகளுக்கு அப்பாற்பட்டு யோசிக்கவே முடியும். அப்போ ஒரு கலை சார்ந்த பார்வையே ஒரு சொசைட்டியில் இல்லை அப்படின்னா என்ன ஆகும்னா, எல்லாருமே சுயநலமாக யோசிக்க ஆரம்பிப்பாங்க. முதல்ல எப்படி யோசிப்பாங்கன்னா, தன்னுடைய நாடு அப்படின்னு சொல்லுவாங்க. நாடு அப்படின்றதே ஒரு ஒரு வகையில் சுயநல அடையாளம் தான். பட் அந்த சுயநல அடையாளம் இன்னும் இன்னும் சுருங்கி எப்படி வரும்னா தன்னோட மொழி அப்படின்னு ஆகும். அது இன்னும் சுருங்கி தன்னோட மதம் அப்படின்னு ஆகும். அது இன்னுமே சுருங்கி தன்னுடைய ஜாதி அப்படின்னு ஆகும். அதுக்கு என்ன என்ன காரணம் அப்படின்னா, ஏன்னா நம் இங்கே இருக்கக்கூடிய பொருளாதார அமைப்பும் சமூக அமைப்பும் நமக்குள்ள சுயநலத்தை தான் தூண்டிகிட்டு இருக்கு. ஒரு வகையில் நவீன பொருளியலே மனிதனுடைய சுயநலத்தின் பேரில் தான் கட்டப்பட்டிருக்கு. அப்போ நீங்கள் சுயநலத்தை மேலும் மேலும் ஃபீட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா சமூகத்தில் எந்த உரையாடலும் இல்லாமல் ஒரு கட்டத்தில் ஆல்ரெடி மரபான விஷயங்கள்னு சொல்லப்பட்ட எல்லாத்தையும் கொண்டு வந்து அந்த சமூகம் தான் மேலே போட்டுக்கும்.
இந்தியாவிலேயே சில பணக்கார ஜாதிகள் இருக்குது. ஆனால் அந்த பணக்கார ஜாதிகள் வந்து மிக பிற்போக்கானதாக இருக்கும். எல்லாருக்குமே இது குழப்பமாக இருக்கும், இது எப்படி நடக்குது, அவங்கள்ட்ட காசும் இருக்குது ஆனால் அவங்க பிற்போக்காகவும் இருக்காங்க அப்படின்றது குழப்பமாக இருக்கும். அது என்ன காரணம்னா, அவங்க இந்த காமன் ஸ்டேக்ஸை நோக்கி போக விரும்பலை. ஏன்னா நீங்கள் இந்த தொழில் அவங்களுக்கு லாபத்தை கொடுக்குது, நான் அதனால் இப்படியே இருந்துக்கிறேன் அப்படின்னு அவங்க தொடர்ந்து நீடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, நீங்கள் ஒரு கலை சார்ந்த ஆர்வத்திற்கோ இல்லைன்னா இலக்கியம் சார்ந்த ஆர்வத்திற்கோ உங்களுடைய குடிமகன்களுக்கும் குடிமகள்களுக்கும் வாய்ப்பே கொடுக்கல அப்படின்னா எல்லாருமே என்ன யோசிப்பாங்க, தன்னுடைய வேலை என்ன, தனக்கு அடுத்த இன்க்ரிமெண்ட் எப்போ வரும், தனக்கு அடுத்த கிரேட் பே எப்போ அதிகமாகும், தனக்கு வந்து எப்போ அடுத்து வீடு கட்டலாம், இப்படி தான் யோசிப்பாங்க. இப்படி யோசிக்கிறது தப்பா அப்படின்னு கேட்டால் இல்லை. ஆனால் இப்படி மட்டுமே ஒரு சமூகம் யோசிச்சுட்டு இருந்துச்சு அப்படின்னா அந்த சமூகம் வந்து வளரவே வளராது. அந்த சமூகம் வந்து தன்னை எந்த வகையிலையும் மாற்றி கட்டிக்க ட்ரை பண்ணவே பண்ணாது. ஏன்னா யாருக்குமே எதை பற்றியுமே கேள்வி கேட்க மாட்டாங்க. எல்லாருக்கும் இருக்கிற கேள்வி என்னவாக இருக்கும் அப்படின்னா, இப்போ சமீபத்தில் இப்போ எங்கள் வீட்டில் கூட நடந்தது. இப்போ எங்கள் வீட்டில் வந்து ஒரு ஒரு நண்பர் வீட்டுக்கு வராரு, என்னோட ஒரு பத்து வயது மூத்தவர். அவர் வந்து என்ன கேட்குறாரு வந்ததும் அப்படின்னா, தம்பி நீ என்னப்பா அதே வேலையில் தான் இருக்கியா அப்படின்னு கேட்குறாரு. அப்போ எனக்கு அதை கேட்டது கொஞ்சம் சிரிப்பு வந்துட்டு என்னென்னா, அப்போ அவங்களோட நோக்கம் என்னவா இருக்குன்னா, ஒரு மனுஷனை அளவிடணும் அப்படின்னா வந்து நீ என்ன வேலையில் இருக்க, அடுத்து உனக்கு என்ன ப்ரொமோஷன், உன்னோட மாச சம்பளம் எவ்வளோ, அடுத்து நீ வந்து குழந்தைங்களை எங்கே படிக்க வைக்கிற, அடுத்து வந்து நீ எங்கே வீடு கட்ட போகிற, எப்போ கார் வாங்க போகிற, இவ்வளோதான். ஸோ இதை மட்டுமே பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை, இதை நோக்கி மட்டுமே போகக்கூடிய ஒரு வாழ்க்கை அப்படின்றது தனிப்பட்ட முறையில் என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப கீழ்மையானது. ஒரு ஒரு பெண்ணை வந்து ஒரு பெண்ணையோ ஆணையோ வந்து அவர்களோட உடலுறவு கொள்றதுக்காக மட்டுமே காதலிக்கிற மாதிரியான ஒரு கீழ்மை அது. ப தனிப்பட்ட முறையில் நான் அதை கீழ்மைன்னு சொல்லுவேன். ஆனால் இன்றைய சமூக பொருளியல் அறிஞர்கள் வந்து அதை கீழ்மைன்னு சொல்ல மாட்டாங்க, அதை இயல்புன்னு சொல்லுவாங்க. அதனால் நம்ம அதை இயல்புன்னு எடுத்துக்கலாம். ஸோ அப்போ அந்த இயல்புலே சமூகம் இருந்தால் என்ன ஆகும் அப்படின்னா, இந்த வேலை நேர அதிகரிப்பு, அதாவது இந்த வேலை நேர அதிகரிப்புக்கு ஆதரவாக இருக்கிறவங்க சொல்லக்கூடிய இன்னொரு முக்கியமான வாதம் என்னென்னா, நீ நாற்பது மணி நேரம் வேலை செஞ்சு நாற்பதாயிரம் சம்பாரி, எண்பது மணி நேரம் வேலை செஞ்சு எண்பதாயிரம் சம்பாரிச்சிட்டு போயேன், அதையே நீ தடுக்கிற அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் அதில் ஒரு பிரச்சனை இருக்குது. என்னென்னா, வெறுமனே சம்பாத்தியம்தான் உங்களுக்கு வந்து இன்பத்தை கொடுக்கும் அப்படின்னு ஒரு சிஸ்டம் நம்மள்கிட்ட சொல்லுது அப்படின்னா அது நம்மளை ஏமாத்துதுன்னு அர்த்தம். பணம் அவசியமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக அவசியம், அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஆனால் பணத்தை ஒரு மகிழ்ச்சிக்கான ஒரு வழி அப்படின்னு சொல்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு தவறான பார்வை. ஏன் தவறான பார்வைனா, பணம் மகிழ்ச்சிக்கான வழியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் உங்களை மாற்றிக்க ட்ரை பண்ண மாட்டீங்க, நீங்கள் வளர ட்ரை பண்ண மாட்டீங்க. குறிப்பாக உங்களுக்கு இன்னொருத்த மேலே எம்பத்தியே இருக்காது. இப்போ ஒரு இப்போ சிவகுமார் முத்தையா வந்து குறவை அப்படின்னு ஒரு நாவல் எழுதியிருக்காரு. இப்போ இப்போ வந்து இந்த ரெக்கார்ட் டான்ஸ் ஆடுறவங்க, குறவங்குறத்தி டான்ஸ் ஆடுறவங்களுக்குலாம் வந்து ஆடுறவங்களெல்லாம் பற்றி நமக்கு ஒரு பார்வை இருக்கும். அந்த பார்வை எங்கேருந்து உருவாகுதுன்னா நம்முடைய அடிப்படை வைதிக மனநிலையிலிருந்து உருவாகுது. அவங்களும் நம்ம கொஞ்சம் இழிவானவர்களாகவும் பாலியல் ரீதியாக அவங்கள்ட்ட நம்ம சில சுதந்திரங்களை எடுத்துக்க முடியும் அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டி தான் நமக்கு இயல்பாகவே இருக்கும். ஆனால் அந்த குறவை நாவலில் அந்த நாவல் வந்து அவங்க இடத்துலேருந்து அவங்களோட வாழ்க்கையை சொல்லுது. அப்போ நீங்கள் அந்த நாவலை படிச்சுட்டு அவங்கள பார்க்கும்போது உங்களோட பார்வை வந்து மாறி இருக்கும்.
இது மாதிரி நீங்கள் எந்த கலையில் ஈடுபட்டாலும் அந்த கலை உங்களுக்கு கொடுக்குற எக்ஸ்பீரியன்ஸ் வந்து சமூகத்தை பற்றின உங்களுடைய பொது புத்தியை மாற்றி அமைக்கும். இன்று வந்து ஒரு இருபது முப்பது வருடங்களுக்கு முன்பு திருநங்கைகள் பற்றி இருந்த பார்வை வந்து இன்னைக்கு இல்லை. இருபது முப்பது வருடங்கள் வந்து உடல் ஊனமுற்றவர்கள், இன்றைக்கி நம்ம மாற்றுத்திறனாளிகள்னு கூட சொல்கிறோம். மாற்றுத்திறனாளிகளுடைய உடல் குறைய வச்சே அவங்கள வசைபாடக்கூடிய ஒரு காலம் நமக்கு இருந்தது. செவிடன் குருடன் அப்படின்றதெல்லாம் வந்து ரொம்ப சாதாரணமாக அவர்களுடைய உடல் குறைபாட்டை சொல்கிறதுல ஒரு திட்டு மாதிரியே நம்ம பயன்படுத்துவோம். செவிட்டு பயலை அப்படின்னு வந்து ஒருத்தனை வந்து எப்படி சொல்கிறதுனா, ஒருத்தர் காது கேட்க முடியாமல் இருக்கார், ஆனால் ஒருத்தர் ஒருத்தர் நம்ம கூப்பிடுறோம், அவரை கூப்பிடும்போது அவர் திரும்பி பார்க்கலன்னா ஏன்டா செவிட்டு பயலை அப்படின்னு அசால்ட்டாக சொல்லுவோம். ஆனால் இன்றைக்கி அந்த வார்த்தையை நம்ம சொல்ல யோசிப்போம். ஏன்னா உண்மையிலே ஒருத்தருக்கு அந்த குறைபாடு இருக்கிறவர் மேலே நமக்கு அந்த கன்சர்ன் வந்திருக்கு. அப்போ மாற்றுத்திறனாளிகள் மேலே நம்மளோட கன்சர்ன் வந்து இன்றைக்கி அதிகரிச்சிருக்கு. ஸோ இந்த அதிகரிப்புகளுக்கெல்லாம் என்ன காரணம்னா, அவர்களை இந்த சமூகத்தில் வச்சு நாம் எம்பத்தைஸ் பண்ண தொடங்குறோம். எல்லா கணுக்களையுமே நாம் வந்து முக்கியத்துவம் கொடுத்து பார்க்க ஆரம்பிக்கிறோம். அப்போ இந்த முக்கியத்துவம் எப்போ உருவாகும்னா, மனிதர்களுக்கு தங்களுடைய வாழ்க்கை, தங்களோட குடும்பம், தங்களுடைய அன்றாடம் கடந்து ஒரு வாழ்க்கையை பார்க்கறதுக்கான ஒரு முதிர்ந்த பார்வை வரும்போது தான் அது நிகழும். அப்போ தான் அந்த சமூகம் வந்து வளர்ச்சி அடைய தொடங்கும். ஆனால் நீங்கள் ஒருத்தனோட வேலை நேரத்தை அதிகரிச்சுட்டே போகிறீங்க. நாற்பத்தெட்டு மணி நேரம், அறுபது மணி நேரம், எண்பது மணி நேரம். இன்று ஒரு பணக்கார அறிவுஜீவி வந்து, அறிவுஜீவிங்கிற வார்த்தையை நான் நல்ல சென்ஸில் பயன்படுத்தலை, ஒம்பது மணிலேருந்து ஒம்பது மணி வரைக்கும் வேலை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் பேசியிருக்காரு. அப்போ இது எல்லாமே என்ன ஆகும் அப்படின்னா, இப்போ இவ்வளோ நேரம் ஒரு மனுஷன் வேலை செய்கிறான், ஆனால் அந்த அவன் செய்கிற வேலையில் க்ரியேட்டிவாக எதுவுமே இருக்காது. நீங்கள் சம்பாத்தியத்துக்காக நீங்கள் செய்கிற எந்த வேலையுமே க்ரியேட்டிவாக இருக்காது. நான் வந்து இதை நூறு சதவீத உறுதியாக சொல்ல முடியும். க்ரியேட்டிவாக நாங்கள் அந்த வேலையை செய்கிறோமே அப்படின்னு நீங்கள் சொல்லிக்கலாம். ஆனால் அதில் பணம் அப்படிங்கிற ஒரு புள்ளி தான் பிரதானமாக இருக்கும்போது, பணம் அவசியம், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் பணம் தான் பிரதானமான புள்ளி அப்படின்றப்போ அந்த வேலை நூறு சதவீதம் க்ரியேட்டிவானதாக இருக்க வாய்ப்பே கிடையாது. அப்போ ஒரு மனிதன் வந்து எக்ஸாஸ்ட் ஆகிடுவான். ஒருத்தனை நீங்கள் ஒம்பது மணிலேருந்து ஒம்பது மணி வரைக்கும் நீ வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லும்போது அவனுக்கு திரும்பி வந்து அவன் எதை நுகர நினைப்பான்? காமம், சாப்பாடு, அப்படி இல்லைன்னா வந்து நுகர்வு கலைகள். நுகர்வு கலைனா என்னென்னா, இப்போ இந்தியாவில் எடுக்கப்படக்கூடிய இந்த பேன் இண்டியா படங்கள்ங்கிற கீழ்த்தரமான படங்கள் நம்ம நாட்டில் வர்றதுக்கு முக்கியமான காரணமே வேலை நேர அதிகரிப்பு தான். காரணம் என்னென்னா, அவன் தியேட்டரில் போய் உட்காந்தா அவன் முன்னாடி ஏதோ ஒரு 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 குரங்கு சேட்டையோ இல்லை ஏதோ ஒன்று பண்ணணும், அவ்வளோதான். அதுக்கு மேலே அவன் அந்த சினிமாவிலேருந்து எதையுமே பெற்றுக்க விரும்பலை. பானிபூரி அதிகமாக விற்கப்படுது, அதுக்கு ஏதோ ஒரு வகையில் இந்த வேலை நேர அதிகரிப்பை நான் காரணம்னு சொல்லுவேன். காரணம் என்னென்னா, உங்கள் வாய்க்குள்ளே ஒரு காரமும் உப்பும் போனால் போதும், அந்த டேஸ்ட்டை பற்றின உங்களுடைய ஒரு பார்வை கூட அங்கே தேவையில்லை. அது வந்து வெறுமனே அந்த அந்த பூரி, அப்புறம் அந்த அந்த கிழங்கு, அந்த உப்பு, அந்த காரம், இதை மட்டும் போட்டு மென்னுட்டு நம்ம போய்கிட்டே இருப்போம். புரோட்டா மாதிரியான உணவுகள் பரவலாக வருது. அப்போ நம்மளோட மொத்த லைஃப் ஸ்டைலுமே ஒரு மாதிரி தரங்கெட்டதாக மாறிட்டு இருக்கும். எப்பன்னா நம்முடைய என்ன சொல்கிறது, ரசனை திறன் குறையும் போது. அப்போ இந்த ரசனை திறன் வந்து இன்றைக்கி ஒரு மாதிரி அடிமட்டத்தை தொட்டுட்டு அப்படின்னு சொல்லலாம். இது இன்னுமே கீழே போகும். அப்போ நீங்கள் வேலை நேரத்தை அதிகரிச்சுட்டே போகிறதுனால ஒரு மனிதனுடைய ரசனை அடிபட்டு போகும், சமூகத்துடைய வளர்ச்சி அடிபட்டு போகும். சமூகத்தோட வளர்ச்சி எப்படி அடிபடும் அப்படின்னா, சமூகத்தில் அடுத்த கட்ட விஷயம் என்ன அப்படின்னா, மந்த்லி டார்கெட்டை முடிக்கிறது, இயர்லி டார்கெட்டை முடிக்கிறது தாண்டி ஒரு சமூகத்துக்கு விஷன் அப்படின்னு ஏதாவது இருக்குமா? நம்ம ஆளுங்க கேட்டால் உடனே வந்து நாட்டு இல்லைனா நாட்டு வளர்ச்சி அப்படின்லாம் வந்து பொத்தாம் பொதுவாக பேசுவாங்க. அப்படி பொத்தாம் பொதுவாக பேசுறது கிடையாது. உண்மையிலே மனித குலத்துக்குன்னு ஏதாவது ஒரு விஷன் இருக்குன்னா மனிதர்கள் மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்றது தான். மனிதர்கள் மகிழ்ச்சியாக இருக்கணுங்கிறத நீங்கள் விஷனாக வ ப்ரைமரி விஷனாக வச்சுக்கிட்டு அதுக்கு மற்ற விஷயங்கள் ஹெல்ப் பண்ணுதான்னு பார்க்காம நாட்டோட வளர்ச்சி தான் பிரதானம் இப்படிங்கிற மாதிரியான கோணத்தில் போகிறது வந்து ஏதோ ஒரு வகையில் தனி மனிதனை ஏமாத்துறதுல தான் போய் முடியும். அப்போ வந்து உண்மையிலே மனிதர்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்காக நம்முடைய நிறுவனத்தால் ஏதாவது பண்ண முடியுமா? நம்முடைய திற திறமையால் மனிதர்களை மகிழ்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு ஏதாவது பண்ண முடியுமா? இந்த மாதிரியான யோசனைகள் எப்போ வரும் அப்படின்னா, இன்னொருத்தன் மகிழ்ச்சியாக இருக்கணும்னு நம்ம அடிப்படையில் நினைக்கணும். ஸோ அப்போ அந்த எண்ணம் எப்போ வரும் அப்படின்னா நம்ம கலைகளில் ஈடுபடும் போது தான். பொதுவாக நான் அடிக்கடி கிண்டல் பண்ணக்கூடிய ஒரு வரியை சொல்லி இந்த காணொலியை முடிக்கலாம்னு நினைக்கிறேன். சுந்தரராமசாமியுடைய எல்லோரும் சற்று நிம்மதியாக இருக்கும் காலம் வரும் அப்படின்ற ஒரு வரி இருக்குது. ஸோ இப்போ அது சாத்தியமாக இல்லையா அப்படின்றது இல்லை. ஆனால் எல்லோரும் சற்று நிம்மதியாக இருந்தால், ஒருத்தர் சற்று நிம்மதியாக இருந்தால் அவர் இன்னொருத்தருடைய நிம்மதிக்கு ஏதோ ஒரு வகையில் பயன்படுவார் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ நான் வந்து தொடர்ந்து இந்த நாற்பது மணி நேர வேலை அப்படி வேலை நேரம் அப்படின்னு பேசுகிறதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, மனிதர்கள் இன்னுமே கலைகளை நோக்கி வரணும், நல்ல கலைகளை நோக்கி வரணும், அவர்களுடைய விமர்சன பாங்கு அதிகரிக்கணும், டேஸ்ட் சென்ஸ், சுவை உணரும் திறன் வந்து மனிதர்களுக்கு அதிகரிக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கங்களோடு தான் நான் இதை பற்றி பேசுகிறேன். அதுதான் உண்மையிலே வந்து சமூகத்தை ஆர்கானிக்காக வளர்க்குறதா இருக்கும். ஒரு சமூகத்தில் வந்து பில்டிங் கட்டிட்டு போகிறது மட்டுமே வளர்ச்சி கிடையாது, செடி நடுறதும் வளர்ச்சி தான். அந்த மாதிரியான உயிர் உயிர்ப்பான வளர்ச்சி ஒரு சமூகத்துக்கு நடக்கணும் அப்படின்னா நாம் லாபம் அப்படிங்கிற கோணத்திலிருந்து யோசிக்காமல் மகிழ்ச்சி அப்படின்ற கோணத்திலிருந்து யோசிக்கணும். அது மாதிரி இந்த காணொலியை பார்க்கக்கூடிய நிர்வாகிகள் இருந்தீங்கன்னா அந்த கோணத்தில் அதை நீங்கள் யோசித்து பார்க்கலாம். உண்மையிலேயே நாம் நம்முடைய ஊழியர்கள் இன்றைக்கி நாம் மகிழ்ச்சியாக வச்சுக்கிட்டோமா அப்படிங்கிற கோணத்தில் நீங்கள் யோசித்து பார்க்கலாம். நீங்கள் ஒரு இடத்துல வேலை செய்யக்கூடிய ஒரு ஆள் அப்படின்னா இன்று நாம் மகிழ்ச்சியாக இருந்தோமா அப்படின்றத யோசித்து பார்த்து அதுக்கேற்ற மாதிரியான மாற்றங்களை நம்முடைய வாழ்க்கையிலும் சமூகத்திலையுமே உருவாக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய இந்த இந்த இது சா இந்த நாற்பது மணி நேர வேலை சார்ந்த எழுத்துடைய ஒரு முக்கியமான நோக்கம். நன்றி.